அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல் ஹம்துலில்லாஹ், நிச்சயமாக புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு, அவனையே புகழ்கிறோம், அவனிடத்திலே உதவி கோருகிறோம். வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹி, அவனிடத்திலே பாவ மன்னிப்பு கோருகிறோம், அவனையே நம்பிக்கை கொண்டுள்ளோம், அவன் மீதே முழுமையாக சார்ந்துள்ளோம். வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுசினா, நம்முடைய உள்ளங்கள் ஏவக்கூடிய தீங்குகளை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடியவர்களாக. ஒமின் செய்யாத்தி அமாலினா, நம்முடைய செயல்களில் மிக கெட்டவைகளை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடியவர்களாக. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்லலா, யாருக்கு அல்லாஹ் நேர்வழியை காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. ஒமை யுத்லிலுஹு ஃபலா ஹாதியலா, யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விட்டானோ அவரை மீட்டு நேர்வழிக்கு கொண்டு வருபவர் யாரும் இல்லை. வனஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்கத் தகுதியான ஒரே இறைவன் அல்லாஹ் மட்டும்தான் என்று சாட்சியம் கூறுகிறவர்களாகவும். வனஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, பின்பற்ற தகுதியான ஒரே முன்மாதிரி அல்லாஹுவின் தூதர் அல்லாஹுவின் அடியார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் என்று சாட்சியம் கூறுகிறவர்களாகவும். قال تعالى في القرآن الكريم أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ஒரே ஆன்மாவிலிருந்து உலக மக்கள் அனைவரையும் படைத்த அல்லாஹ் ஒருவனையே அஞ்சுங்கள் என்று உங்களுக்கும் எனக்கும் உபதேசித்தவனாக. قال நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ், வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வேதம் திருமறை குர்ஆன். வ கைரல் ஹதி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வழிமுறைகளில் மிகச்சிறந்தது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை. ஷர்ரல் உமூரி முஹதசாத்துஹா, செயல்முறைகளில் மிக கெட்டது மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கப்படக்கூடியவை. இன்ன குல்ல முஹதசத்தின் பிதஆ, மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கப்படக்கூடிய ஒவ்வொன்றும் பிதஅத். வகுல்ல பிதஅத்தின் ضலாலா, ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடு. வகுல்ல ضலாலத்தின் ஃபின்னார், ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகத்தின் பால் கொண்டு சேர்க்கும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஒவ்வொரு உரையினை ஆரம்பிக்கும் பொழுதும் எதை சொல்லி ஆரம்பிப்பார்களோ அதையே நானும் சொல்லி இறை தூதரின் பாதையில் எனது உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாவின் தாக்கங்கள் குறித்து, இந்த நாவு எப்படிப்பட்ட விஷயங்களை செய்ய வல்லது என்பதை குறித்து நாம் கண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் பிறரை கேலி செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டினான். பிறரை பட்டை பெயர் வைத்து அழைக்காதீர்கள் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறான். பிறருடைய குற்றங்களை, குறைகளை, அசிங்கங்களை நீங்கள் துருவி துருவி ஆராயாதீர்கள். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், உங்களால் முடிந்தவரை மறைத்து வையுங்கள். ஒரு மூமினுடைய குறையை மறைக்க பாருங்கள், அல்லாஹ் உங்களுடைய குறையை இந்த உலகிலும் மறுமையிலும் மறைப்பான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதே போல் அல்லாஹ் சொன்னான், உளவு வேலையை பார்க்காதீர்கள், துருவி துருவி ஆராயாதீர்கள். அதே போல் உங்களில் ஒருவர் இன்னொருவரை பற்றி புறம் பேச வேண்டாம். ஒரு பிற சகோதரனுடைய மாமிசத்தை உண்ணக்கூடிய அளவிற்கு மிக மோசமான செயல் புறம் பேசுவது என்று அல்லாஹ் சொன்னான். இதையெல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் இறுதியாக சொன்னான், வ மல்லம் யதுப் ஃபஉலாஇக ஹுமுல் ஸாலிமூன். மனிதனுடைய பண்பு என்று ஒன்று உண்டு. மனிதனுடைய இயற்கை பண்பு இதிலெல்லாம் அமைந்திருக்கும். தன்னுடைய வாழ்க்கையிலே யாரும் ஒருவர் வந்து என்னுடைய வாழ்க்கையிலே நான் யாரையுமே கேலி செய்ததில்லை என்று ஒருவனால் சொல்ல முடியாது. என்னுடைய வாழ்க்கையில் நான் யாரையுமே பட்டை பெயர் வைத்து அழைத்ததில்லை என்று ஒருவனால் சொல்ல முடியாது. என்னுடைய வாழ்க்கையிலே நான் யாரை பற்றியுமே புறம் பேசியதில்லை, யாருடைய குறையுமே ஆய்வு செய்ததில்லை என்று ஒருவனால் சொல்ல முடியாது. மனிதனுடைய இயல்பில், மனிதனுடைய இயற்கையில் இது அமைந்திருக்கிறது. சரி, அப்படி என்றால் ஒரு மூமின் என்னதான் செய்ய வேண்டும்? இப்படி செய்து விடுவது ஒரு மூமினுக்கு, ஒரு மனிதனுக்கு இயல்பான ஒரு விஷயம்தான். அப்படி என்றால் இப்படி செய்பவர்களில் யார் சிறந்தவர் என்றால், மல்லம் யதுப் ஃபஉலாயிக ஹுமுல் ஸாலிமூன். இப்படி செய்தவர்களாக நீங்கள் இருந்திருந்தால், இதுவரை யாரையாவது பட்டை பெயர் வைத்து அழைத்தவராக நீங்கள் இருந்திருந்தால், யாரையாவது கேலி செய்தவராக நீங்கள் இருந்திருந்தால், யாருடைய குறையாவது ஆய்வு செய்தவராக நீங்கள் இருந்திருந்தால், யாரையாவது புறம் பேசியவராக நீங்கள் இருந்திருந்தால், தௌபா செய்து மீண்டு விடுங்கள், அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டு விடுங்கள். மல்லம் யதுப் ஃபஉலாயிக ஹுமுல் ஸாலிமூன். அப்படி தௌபா செய்யாதவர்கள், அப்படி அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டு இனி யாரை பற்றியும் நான் புறம் பேச மாட்டேன் இறைவா, இனி யாரையும் நான் கேலி செய்து பேச மாட்டேன் இறைவா, இனி யாரையும் யாருடைய குறையையும் நான் துருவி துருவி ஆராய மாட்டேன் இறைவா என்று அல்லாஹ்விடத்திலே யார் தன்னுடைய பாவங்களை முன்னிறுத்தி அல்லாஹ்விடத்திலே காட்டி மன்னிப்பு பெறவில்லையோ அவர்கள் அநியாயக்காரர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டினார். அப்ப நாம் நம்முடைய பாவங்களை அல்லாஹ்விடத்திலே சொல்லி, இப்படி அல்லாஹ் இப்படி இன்னும் சொல்வதாக இருந்தால், எந்த சகோதரனுக்கு நாம் அநீதி இழைத்தோமோ, எந்த சகோதரனை பற்றி புறம் பேசினோமோ, எந்த சகோதரனை கேலி செய்தோமோ அவனிடத்திலே சென்று தௌபாவிற்கு கேட்க வேண்டும். அவரிடத்திலே சென்று தம்முடைய பாவங்களை மன்னித்து விடுமாறு, நாம் செய்த அநீதிகளுக்கு மன்னிப்பை தந்து விடுமாறு அவரிடத்திலே கேட்க வேண்டும். அந்த மனிதன் மன்னிக்காத வரை மனிதனுக்கு மனிதன் செய்ய வேண்டிய ஹுகூக்குல் இபாதிலே நடந்த குறைகளை அல்லாஹ் மன்னிப்பதில்லை. சம்பந்தப்பட்ட ஆள் மன்னிக்க வேண்டும். இந்த நாவுடைய விபரீதங்களில் மிக முக்கியமான ஒரு விபரீதம்தான் பொய். இந்த பொய்யை பற்றி பல காரணங்களுக்காக மனிதன் பொய் பேசுகிறான். தான் அறிந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள மறுப்பதற்காக முனாஃபிக்குகளும் முஷ்ரிக்குகளும் காஃபிர்களும் பொய் சொன்னார்கள். அல்லாஹ்வே சொல்லி காட்டினான், அவர்கள் உம்மை எப்படி தங்களுடைய பிள்ளைகளை அறிவார்களோ, ஒரு 100 பேர் இருக்கிற இடத்துல நம்முடைய பிள்ளை எது என்பதை நமக்கு எவ்வளவு தெளிவாக தெரியுமோ அவ்வளவு தெளிவாக அவர்கள் உம்மையும் உம்முடைய சத்தியத்தையும் அறிகிறார்கள். அப்ப தெரிந்து கொண்டே சிலர் சத்தியத்தை மறைப்பதற்காக பொய் பேசுவார்கள். அதில் முனாஃபிக்குகள் வருவார்கள், முஷ்ரிக்குகள் வருவார்கள், காஃபிர்கள் வருவார்கள். நாம் அதில் இடம்பெற மாட்டோம். அல்லாஹ் நம்மை இடம்பெறாமல் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய வாழ்நாள் முழுக்க சத்தியத்தை ஏற்று நடக்கக்கூடிய மக்களாகத்தான் நம்மை ஆக்கி வைக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இது முதல் வகை. இரண்டாவது வகை மக்கள் யார்? தன்னுடைய தொழிலையே, தன்னுடைய வழக்கத்தையே, தன்னுடைய வளமையையே பிறரை ஏமாற்றுவது, பிறரை மோசடி செய்வது, மோசடி ஏமாற்றுதல், இதையே தன்னுடைய தொழிலாக வைத்திருப்பவர்கள். இப்படி இருப்பவர்கள் அற்பமான விஷயங்களுக்கு மிக சர்வசாதாரணமாக பொய் பேசிவிட்டு சென்று விடுவார்கள். மூன்றாவது வகை மக்கள் இருக்கிறார்கள், குறுகிய கால நன்மையை அடைவதற்காக. என்னப்பா படிச்சியா? முடிச்சிட்டேன் அப்படின்றவாங்க. ஒரே வார்த்தை பொய். என்ன ஏதாவது கேட்டியா? கேட்டுட்டு தான் வந்துட்டு இருந்தேன். அந்த ஒரு நேரத்தில் குறுகிய கால லாபத்தை அடைவதற்கு ரொம்ப சிம்பிளாக பொய் செஞ்சுட்டு போயிடுவாங்க. சத்தியத்தை மறைப்பதற்காக சிலர் பொய் பேசுவார்கள். சிலர் தன்னுடைய வியாபாரத்தையே, தன்னுடைய வளமையையே, தன்னுடைய வழக்கத்தையே பொய் பேசுவது, ஏமாற்றுவது, மோசடி செய்வதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். ஒரு சில பேர் அற்பமான குறுகிய கால நன்மைக்காக பொய் பேசுவார்கள். இப்படி பொய்யை பல வகையாக மனிதர்கள் பேசி வருகிறார்கள். இந்த பொய்யை பற்றி அறிஞர்கள், அறிவியல் சொல்லி காட்டுகிறது, the moment one begins to lie, his body sends out contradictory signals. ஒரு மனிதன் பொய் பேச ஆரம்பித்தவுடன் அவனுடைய உடலிலிருந்து பல வகையான சிக்னல்கள் வர ஆரம்பிக்கிறது. தொடர்ந்து to cause facial muscle twitching, அதன் மூலமாக அவனுடைய முகத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும், அறிவியல் சொல்லி காட்டுகிறது. எக்ஸ்பான்ஷன் பெர்ஸ்பிரேஷன், மசில் ட்விச்சிங் ஆகும், சுருங்கும், விரியும், மாற்றங்கள் ஏற்படும். இன்க்ரீஸ்டு பிளிங்கிங் ஆஃப் ஐஸ், நிறைய கண்ணை சிமிட்டுவாங்க, பொய்யுடைய அடையாளங்கள் என்று அறிவியல் சொல்லி காட்டுகிறது. ஆனால் உண்மை என்ன தெரியுமா?
இந்த அறிவியலையே தூக்கி விழுங்கக்கூடிய அளவுக்கெல்லாம் பொய் பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அப்படியே அசராமல் பொய் பேசக்கூடிய மக்கள் எல்லாம், ரொம்ப தெளிவாக பயிற்சி எடுத்து விட்டு பொய் பேசக்கூடிய மக்கள், இந்த அறிவியலையே தோற்கடிக்கக்கூடிய வகையில் பொய் பேசக்கூடியவர்கள், அப்படியே நடந்ததையே சொல்லக்கூடிய வகையில் பொய் பேசக்கூடியவர்கள், நடந்தே இருக்காது, நடந்த மாதிரியே அப்படியே கற்பனை செய்து பொய் பேசக்கூடியவர்கள், இப்படிப்பட்ட பொய் பேசக்கூடியவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே யூசுப் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று சொல்லும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி தன்னுடைய நாவை பிடித்து, இந்த நாவை தற்காத்துக்கொள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த அளவிற்கு விபரீதமான ஒரு பொருள்தான் இந்த நாவு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே பஹஸ் பின் ஹக்கீம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை பஹஸ் பின் ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். திர்மிதியிலே இடம்பெறுகிறது. பிறரை சிரிக்க வைக்க வேண்டும் என்று யார் பொய் பேசுகிறார்களோ, இன்னைக்கு பார்க்கிறோம், ரொம்ப சாதாரணமாக ஜோக் அடிக்கணும், 4 பேர் சிரிக்கணுங்கிறதுக்காக பொய்யை பேசிவிட்டு சென்று விடுவார்கள். நடக்காத சம்பவத்தை நடந்தது போன்று கற்பனை செய்து காட்டி அதிலே பிறர் சிரிக்க வேண்டும் என்பதற்காக இன்னும் சில விஷயங்களை மெருகேற்றி சொல்லுவார்கள். 10 நடந்திருந்தால் அதை 25ஆக மாற்றி சொல்லுவார்கள். அப்பதான் அதில் சிரிப்பு வரும், அப்பதான் அதில் மக்களுக்கு ஹியூமர் இருக்கும் என்பதற்காக, பிறர் சிரிக்க வேண்டும் என்பதற்காக நடக்காத சம்பவங்களை நடந்தது போன்று கற்பனை செய்து பொய் பேசுபவர்கள், அல்லது நடந்த சம்பவத்தில் இல்லாத அம்சங்களை அதிகப்படியாக சேர்த்து வைத்து அதில் இடம்பெறாத அம்சங்களை இடம்பெற்றதாக சொல்லி அந்த செயலை அதிகப்படியாக மெருகேற்றி வைத்து அதன் மூலமாக பிறரை சிரிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக, இந்த உலகத்தில் அற்பமான பிறருடைய சிரிப்பிற்காக, நமக்கு அதில் சுகம் இருந்தாலும் பரவாயில்லை, பிறர் சிரிக்க வேண்டும் என்பதற்காக யார் ஒருவர் பொய் பேசுகிறார்களோ அவரை அல்லாஹ்வுடைய தூதர் மிக வன்மையாக கண்டித்த செய்தியை திர்மிதியிலே நாம் காண்கிறோம். ஆனால் இன்றைக்கு இது பரவலாக காணப்படுகிறது. பிறர் சிரிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக, பிறர் சிரிக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய மறுமையை கேள்விக்குறியாக்கிக் கொள்கிறார்கள் மக்கள். பிறரை சிரிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக பொய் சொல்லி தன்னுடைய மறுமைக்கே வைத்துக் கொள்ளக்கூடிய முஸ்லிம்கள். அந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறரை சிரிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக பொய் பேசுவதை வன்மையாக கண்டித்தார்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி அபூதாவுதிலே, நம் மோசடியிலேயே மிகப்பெரிய மோசடி நம்பிக்கை மோசடி என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதர் கோதுமையை விற்று கொண்டிருந்தார், வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக போய் அதில் கைவிட்டார்கள். உள்ளே ஈர கோதுமை. இப்போ ஈர கோதுமையின் மீது மறைத்து காய்ந்த கோதுமையை விற்றார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் வன்மையாக கண்டித்து, ஈரத்தை தனியாக வையுங்கள், காய்ந்த கோதுமையை தனியாக வையுங்கள், இது ஈரம், இது காய்ந்தது என்று சொல்லி வையுங்கள் என்றார்கள். சொல்லி விற்பனை செய்யுங்கள் என்றார்கள். அந்த அளவிற்கு there should be transparency in your Business and trade. உங்களுடைய வியாபாரத்தில் வணிகத்திலே டிரான்ஸ்பரன்சி இருக்க வேண்டும், மிக தெளிவாக உண்மையை சொல்லித்தான் நீங்கள் விற்க வேண்டும் என்றார்கள். மோசடியில் மிகப்பெரிய மோசடி நம்பிக்கை மோசடி என்றார்கள். வரக்கூடிய வியாபாரிகளிடத்திலே பொய்யையே முதலீட்டாக கொண்ட முஸ்லீம் வியாபாரிகள் எத்தனை பேர்? எத்தனையோ வியாபாரத்திலே இது போவாங்க. சில பேர் சொல்லுவார்கள், எனக்கு அசலே 150 ரூபாங்க, இது எனக்கு அது கட்டவே கட்டாதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் வாங்கி இருக்கக்கூடிய அசல் ஒரு 50 ரூபா 60 ரூபா இருக்கும். 50 ரூபாய் 60 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கி வந்துவிட்டு அதை அதிக லாபத்திற்கு விற்பனை செய்ய வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தன்னை நாடி வரக்கூடிய அந்த வாடிக்கையாளரிடத்திலே இது நான் வாங்கியதே 150 ரூபாய்க்கு என்று வாய் கூசாமல் பொய் பேசுவார்கள். இது மோசடி என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். மோசடியில் மிகப்பெரிய மோசடி. அவன் அதை நம்பிவிட்டு செல்வான் அல்லவா, அதை அவன் நம்புவான் அல்லவா? நம்பிக்கை மோசடிதான் மிகப்பெரிய மோசடி என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். இந்த நம்பிக்கை மோசடியை அசராமல் தினம் தினம் செய்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம் வியாபாரிகள் எத்தனை பேர்? இது பொய் என்று அவர்களுக்கு தெரியவில்லையா? வியாபாரத்தில் மட்டுமல்ல, தன்னை நம்பி இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு மத்தியிலே ஒரு பார்ட்னர் இருப்பான், ஒரு தன்னுடைய கூட்டாளர் இருப்பார் வியாபாரத்திலே. அவரிடத்திலே ஒரு பொருளுடைய உண்மைத்தன்மையை மறைத்து பொய் பேசுவார்கள். ஒரு அலுவலர் இருப்பார், தனக்கு மேலதிகாரி இருப்பார், அவரிடத்திலே தான் செய்த அந்த குறைபாட்டை மறைத்து பொய் பேசுவார்கள். இது மோசடி. மோசடியில் மிகப்பெரிய மோசடி நம்பிக்கை மோசடி என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அது பொய்யிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. பொய்யை ஒரு மனிதன் கட்டுப்படுத்திக் கொண்டால் அல் கிஸ்பு யஅகுலுல் ஈமான், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய ஈமானை, உங்களுடைய இறை நம்பிக்கையை இந்த பொய் தின்று அழித்துவிடும் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பொய் தின்றுவிடும் உங்கள் ஈமானை. இன்னைக்கு எப்படி பிரிச்சிட்டாங்கன்னா, வியாபாரம் வேற islam வேற என்று பிரித்து விட்டார்கள். அதிலெல்லாம் வந்து பொய் பேசாமல் இருந்தால் வியாபாரம் செய்ய முடியாது என்று தானாகவே நிர்ணயம் செய்து முடித்து விட்டார்கள். பொய்யை பற்றிய கவலையே இல்லாமல் வியாபாரம் செய்ய ஆரம்பித்தார்கள் முஸ்லிம்கள். மோசடி செய்ய ஆரம்பித்தார்கள், நம்பிக்கை மோசடி செய்ய ஆரம்பித்தார்கள். அதிலே முஸ்லிம்களே கொடி கட்டி பறக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஏனென்றால் islam வேறு வாணிபம் வேறு என்று தனியாக பிரித்துவிட்டு அதிலே அழகாக பொய் பேச ஆரம்பித்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையாளராக வாழ்ந்தார்கள். தன்னுடைய நாவிலிருந்து எப்போதும் பொய் பேசுவதை அல்லாஹ்வுடைய தூதர் வெறுத்தொதுக்கி வாழ்ந்தார்கள். அதனுடைய விளைவு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதராக நியமிக்கப்படுவதற்கு முன்னால், நுபுவத்திற்கு முன்னால் காபாவை புனர் நிர்மாணம் செய்ய வேண்டும், ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ரெனியூ பண்ணணும் காபாவை என்று சொல்லி அத்தனை கோத்திரத்தாலும் அமர்ந்திருந்தார்கள். கட்டிக்கிட்டே வந்தாங்க. ஹஜருல் அஸ்வத் கல்லை எடுத்து அந்த இடத்தில் வைப்பது யார்? அது வந்து ஒரு மிகப்பெரிய சிறப்பிற்குரிய விஷயம். It's a matter of pride.
அப்ப அந்த ஒரு கௌரவத்திற்கான செயலை செய்யப்போவது யார்? நிறைய கோத்திரங்கள் இருக்கும், ஹாஷிமு, குறைஷு, எல்லாம் அந்த கோத்திரங்கள்லாம் இருக்கிறாங்க. அதை நாங்கள் தான் செய்வோம், அதை எங்கள் கோத்திரம் தான் செய்ய வேண்டும். அப்படியே பிரச்சனை மூண்டு கொண்டே வருகிறது. வரலாற்றிலே அழகாக சொல்லுகிறார்கள், இந்த பிரச்சனையுடைய விளைவு எந்த அளவிற்கு போனதென்றால் அவர்களுக்கு மத்தியிலே ரத்தம் சிந்தும் போர் வந்து விடுமோ, போர் மூலம் அபாயம் வந்துருச்சு. ஒருத்தர் ஒருத்தர் இப்ப வெட்டிக்குவாங்க, போர் மூலம் அபாயம் ஏற்பட்டு விட்டது. அந்த அளவுக்கு அடித்துக் கொண்டார்கள். அப்போது தங்களுக்கு மத்தியிலே ஒரு முடிவுக்கு வந்தார்கள். இந்த காபாவுடைய வாசலிலே இந்த வாசல் வழியாக இப்போது வரக்கூடிய ஒரு நபர் யார் வருவாரோ அந்த நபர் சொல்லக்கூடிய தீர்ப்பின் மீது நாம் கட்டுப்படுவோம் என்றார்கள். சரி, எல்லாரும் ஏற்றுக்கொண்டார்கள். சரி, இப்ப யார் வராங்களோ அந்த வழியாக வரக்கூடிய நபர் என்ன தீர்ப்பை தருகிறாரோ அதை நாம் ஏற்றுக்கொள்வோம் என்று அமர்ந்தார்கள். எல்லோரும் பார்த்தார்கள். சுபஹானல்லாஹ், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுழைந்தார்கள். அந்த நேரத்திலே அந்த மக்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து சொன்னார்கள், இவர் உண்மையாளர், இவர் நேர்மையாளர், இவர் சொல்லக்கூடிய தீர்ப்பின் மீது நாம் அனைவரும் கட்டுப்படுவோம் என்றார்கள். சுபஹானல்லாஹ். அதற்கு காரணம் என்ன? நபிகள் நாயகம் உண்மை பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் நாயகம் நேர்மையானவராக இருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். அதே நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு உண்மையாளராக நேர்மையாளராக இருந்தார்களோ அதே போல மதிநுட்பம் கொண்டவர்களாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னார்கள், ஒரு துணியை விரியுங்கள், அத்தனை பேரும் அத்தனை கோத்திரத்தாரும் அந்த துணியுடைய ஓரங்களை பிடித்துக் கொள்ளுங்கள், ஹஜருல் அஸ்வதை எடுத்து அந்த துணியிலே வையுங்கள், நான் ஏறுகிறேன், துணியை எடுத்து கொடுங்கள், அத்தனை பேரும் தூக்கி கொடுங்கள், நான் அந்த ஹஜருல் அஸ்வதை அந்த இடத்திலே வைக்கிறேன் என்று அந்த சிறப்பிற்குரிய செயலை தானும் செய்து அந்த மக்களுக்கு மத்தியிலே ஏற்படவிருந்த போர் அபாயத்தையும் ஒழித்து காட்டி ஒரு மிகப்பெரிய திறமைசாலி என்பதையும் அல்லாஹுடைய தூதர் அங்கு நிரூபித்தார்கள். அந்த இடத்தை, அந்த அந்தஸ்தை அல்லாஹுடைய தூதருக்கு அந்த மக்கள் கொடுத்ததற்கு காரணம் நபிகள் நாயகம் உண்மையாளராக இருந்தார்கள், நேர்மையாளராக இருந்தார்கள். தன்னுடைய நாவினால் எந்த காலகட்டத்திலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எந்த நெருக்கடியிலும் பொய் பேசாத உண்மையாளராக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். இப்ப இப்படியெல்லாம் இந்த சமூகத்திற்கு முன்னுதாரணமாக அல்லாஹுடைய தூதர் இருந்தபோது இந்த சமூகம் பொய் பேசுவதற்கு முன்னுதாரணமாகவும் மோசடி செய்வதற்கு முன்னுதாரணமாகவும் பேப்பரை திறந்து வைத்து மோசடி நபர்களுடைய பட்டியலை வாசிக்கும் பொழுது அதில் தினந்தோறும் ஒரு முஸ்லீம் தவறாமல் இடம்பெற்று வருகிறானே, எப்படி அவன் முஸ்லீமாக இருக்க முடியும்? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பொய்களை பற்றி பார்க்க போனால் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்திலே கூஃபாவிற்கு கவர்னராக நியமிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே கூஃபாவின் கவர்னராக இருந்த சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டன. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைத்தார்கள். அழைத்து இந்த குற்றம் உண்மைதானா என்று கேட்டார்கள். அப்போது சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இல்லை அமீருல் முஃமினீன் அவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்களோ அதன் மீது தான் நான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், எனக்கும் தெரியும். ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. என்ன பழக்கம் என்றால், ஒரு ஆட்சியாளர், ஒரு கவர்னரின் மீது அந்த மாகாணத்தில் இருக்கும் மக்கள் குற்றச்சாட்டை வைத்தால் அது நிரூபிக்கப்பட்டாலும் நீக்குவார்கள், நிரூபிக்கப்படாவிட்டாலும் நீக்குவார்கள். காரணம், நிரூபிக்கப்பட்டால் he gets disqualified, அவர் தகுதியற்றவர், நீக்கிடுறாங்க, அது வேற. நிரூபிக்கப்படாவிட்டாலும் ஏன் நீக்குவார்கள் என்றால், உம்மை போன்ற நல்லவர்களை ஆட்சியாளர்களாக வைத்துக் கொள்வதற்கு இவர்கள் தகுதியற்றவர்கள். இன்றைக்கு இந்த குற்றச்சாட்டை கொண்டு வந்தோம், நாளைக்கு வேற ஏதாவது பொய் குற்றச்சாட்டை கூட கொண்டு வருவான். அப்ப அப்படி அல்லாஹுடைய தூதரினுடைய ஹலீஃபாவாக இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி ஒரு வழிமுறையை வைத்திருந்தார்கள். இப்போ அந்த அடிப்படையிலே சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுப்பிலிருந்தும் எடுத்து விட்டார்கள். அப்போது சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனக்கு எதிராக பொய்யுரைத்த அந்த மனிதன், ஒருத்தனுடைய தலைமையில வந்து தான் அவர்களின் மீது அந்த பொய்யான குற்றச்சாட்டுகளை வைக்கிறார்கள். அந்த பொய்யுரைத்த அந்த மனிதனுக்கு எதிராக சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். யா அல்லாஹ், தன்னுடைய நிலையை தானே கவனித்துக் கொள்ள முடியாத வயோதிக நிலைக்கு இவனை தள்ளிவிடு இறைவா என்று அல்லாஹ்விடத்திலே அவன் செய்த பொய்யான குற்றச்சாட்டிற்காக அவனுக்கு எதிராக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். இந்த ஹதீஸை, புகாரியிலே வரக்கூடிய இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் சொல்லி காட்டுகிறார், பிற்காலத்திலே சஅத் இப்னு அபி வக்காஸ் மீது பொய்யான குற்றச்சாட்டை வைத்த அந்த மனிதரை நாங்கள் கவனித்தோம். பிற்காலத்திலே அந்த மனிதன் தன்னுடைய புருவ முடிகள் எல்லாம் நரைத்து போய் அந்த புருவ முடிகள் அவனுடைய கண்களை மறைக்கக்கூடிய அளவிற்கு வயோதிகத்தை அடைந்திருந்தான். சஅத் இப்னு அபி வக்காசுடைய பதுவா சாபத்தினுடைய விளைவாக அதை அவன் அனுபவித்தான். எத்தனையோ பேருக்கு எதிராக எவ்வளவோ பொய்யை சர்வசாதாரணமாக நாம் பேசிவிடுகிறோம். அதனுடைய விளைவை பற்றி நாம் பயந்ததில்லை. கண்ணுக்கு எதிராக சாதப்படி ஒரு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த பத்வாவினுடைய விளைவு என்பதை பார்த்தோம். நமக்கு ஏற்படக்கூடிய எத்தனையோ இழப்புகள், நஷ்டங்கள் யாருக்கு எதிராக நாம் பேசிய பொய்யுடைய பதுவா என்று நமக்கு தெரியாதே. இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் சர்வசாதாரணமாக பெண்கள் மீது அவதூறாக பொய் பேசி விடுகிறோம். அல்லாஹ் சொல்லி காட்டினான், அல்லதீன யர்மூனல் முஹ்ஸனாத் சும்ம லம் யஅது பி அர்பஅத்தி ஷுஹதா ஃபஜ்லிதுஹும் 80 ஜில்தா. யார் ஒருவர் திருமணமான பெண்களுடைய கற்பின் மீது 4 சாட்சி இல்லாமல், 4 கண்ணால் பார்த்த சாட்சி இல்லாமல் ஒரு பெண்ணுடைய கற்பின் மீது பொய் சொல்லுவாரோ அவருக்கு 80 கசையடிகளை கொடுக்க வேண்டும் என்று சொன்னது இஸ்லாமிய சட்டம். அல்லாஹ் திருமறையிலே அப்படி சொன்னார். 80 கசையடிகள் பெறக்கூடிய தண்டனைக்குரிய குற்றம் ஒரு பெண், ஒரு திருமணமான பெண்ணின் கற்பின் மீது பழி சுமத்துவது.
அப்படி பொய்யான விஷயங்கள். இன்றைக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், முஸ்லிம்களுக்கு மத்தியிலே கூட திருமணம் என்று வந்து விட்டால் சொல்லுவார்கள், 1000 பொய் சொல்லி கல்யாணம் பண்ணலாம். இது யாருக்கு? முஸ்லிம்களுக்கா? ஒரு பொய்யை கூட திருமணத்தில் கூட சொல்லக்கூடாது என்று சொன்ன மார்க்கம் தான் islam. திருமணம் என்று வந்துவிட்டால் 1000 பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கலாம். இன்னைக்கு பொய் சொல்லி பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வைத்ததுடைய விளைவுதான் கியூல போன கையோட அப்படியே ரிட்டர்ன் வரக்கூடிய பெண்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை, நான் யா ரசூலல்லாஹ் எனக்கு திருமணம் நடக்கப் போகிறது என்று சொன்னபோது, ஒரு சஹாபி ஒருவர் வந்து சொன்னபோது, நீங்கள் நேரில் பார்த்துட்டீங்களா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். ஆனால் இன்னைக்கு என்னென்னா, நிறைய பேர் என்னென்னா ஆர்வ கோளாறு என்ன சொல்லிடுவாங்க, எங்கள் அப்பா அம்மா பார்த்தா போதும். இவர்கிட்ட கேட்கும்போது சொல்லிடுவாங்க, பொண்ணு கிளி மாதிரி இருக்கும் என்று சொல்லிடுவாங்க. இவர் கடைசியில் முதலிரவு நேரத்திலே அல்லது முதன்முறையாக அந்த பெண்ணை பார்க்கக்கூடிய நேரத்திலே அதிர்ச்சி அடைபவர் தான் அந்த விஷயம் நேரடியாக விவாகரத்து வரைக்கும் வந்து நிற்கும். பொய் பேசி திருமணத்தை முடிப்பது, அதை islam ஏற்றுக்கொள்ளவில்லை. சில பேர் ஆர்வ கோளாறுல நன்மைக்கு பொய் சொல்ல நினைச்சு பொய் சொல்லுவாங்க. விசாரிக்க வருவாங்க, அந்த பொண்ணு வீடு எப்படி, அல்லது ஒரு பையன் வீடு கேட்க வருவாங்க, பையன் வீடு எப்படி. உடனே இவர் ரொம்ப நல்லவர்னு தன்னை நினச்சிக்கிட்டு, ஐயோ அவன் வந்து குடிகாரனாக இருப்பான், ஒன்றா நம்பர் மோசமானவனாக இருப்பான், ஃப்ராடாக இருப்பான். இல்லை இல்லைப்பா, கல்யாண விஷயத்தில் வந்து விசாரிக்க வந்தால் நம்ம வந்து நல்லதாக தான் சொல்லணும். நல்லவனாக இருந்தால் நல்லதை சொல்லலாம், தீயவனாக இருந்தால் தீயதைத்தான் சொல்ல வேண்டும், அதைத்தான் islam ஏற்றுக்கொள்ளும். ஆனால் இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, ஐயோ தங்கமான பையன் கொடுக்கலாமா, ஐயோ தாராளமாக கொடுக்கலாம், பொய். இந்த பொய்யை islam ஏற்றுக்கொள்ளவில்லை. நாளை மறுமையில் பொய் சாட்சி சொன்னதற்காக, உங்களை வந்து சாட்சி கேட்ட மக்களிடத்திலே பொய்யான தகவலை சொல்லி பொய் சாட்சி சொன்ன குற்றத்திற்கு நாளை மறுமையில் இப்படிப்பட்ட மக்கள் நிச்சயம் குற்றம் பிடிக்கப்படுவார்கள். இப்போ இப்படி ஒரு பொய்யை சொல்லிடுவார். விசாரிக்கிறோம், எதுக்கு விசாரிக்க வர்றான், வேலை வெட்டி விட்டுட்டு எதுக்கு விசாரிக்க வர்றான்? ஒரு பொண்ணை கொடுக்குறோம் அல்லது ஒரு பொண்ணை எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய உண்மை நிலவரம் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்காகத்தான் வருகிறான். ஒன்று இப்படி போய் சொல்பவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் கொஞ்சம் பேர் மோசமான எண்ணமும் மோசமான பொறாமை எண்ணம் கொண்டவர்கள் இருக்கிறார்கள். நல்ல பெண்களாக இருப்பார்கள், அவருடைய கற்பின் மீதும் ஒழுக்கத்தின் மீதும் குறை பேசி விடுவார்கள். பொறாமையின் விளைவு. ஐயோ அந்த பொண்ணா, ஐயோ வேணவே வேணாம். அந்த பையனா, சில பேர் பையன் வீடாக இருந்தா, ஐயோ அந்த பையனா, ஐயோ கொடுத்துறாதீங்க, மோசமானவன், அவன் நல்லவனா கூட இருந்திருப்பான். தவறான பொய்யான தகவல்களை சொல்லி வைப்பார்கள். இவர்களும் பொய்யான சாட்சி சொன்னதற்காக நாளை மறுமையிலே மிகப்பெரிய குற்றம் பிடிக்கப்பட்டு அல்லாஹ்விற்கு முன்னால் குற்றவாளிகளாக இவர்கள் நிற்பார்கள்.
அதே போலத்தான் ஒரு பெண்ணுடைய அழகு, ஒரு பெண்ணுடைய விஷயத்தை புரோக்கர் காசை வாங்க வேண்டும் என்பதற்காக முஸ்லிம்கள் பல பேர் பல குறைகளை மறைத்து அப்படியே திருமணம் முடித்து வைக்கக்கூடிய விளைவு. அல்லாஹுடைய தூதரிடத்திலே அந்த சஹாபி வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே நான் திருமணம் முடிக்கப் போகிறேன் என்று சொன்னபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பெண்ணை நேரில் நீ பார்த்தாயா? இன்ன ஃபி அயுனில் அன்சார், அன்சாருடைய பெண்களுடைய கண்களில் கொஞ்சம் மார்கன் இருக்கும், பார்த்து திருமணம் முடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதரின் சட்டம் சொன்னது, பெண்ணை திருமணம் முடிப்பதற்கு முன்னால் நேர்ல பார்த்து கூட திருமணம் முடிச்சிரு. There should be absoluteness, தெளிவாக இருக்க வேண்டும், உண்மையான செயலாக இருக்க வேண்டும், அது நேர்மையானதாக இருக்க வேண்டும். அந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு விஷயத்திலும் உண்மையை மக்களுக்கு சொன்னார்கள். அது திருமணம் முடிக்கக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், இந்த 1000 பொய் சொல்லி கல்யாணம் முடிக்கலாங்கிற விஷயத்துடைய விளைவுதான் இன்றைக்கு 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம் முடிச்ச கையோட இன்றைக்கு 1000 டைவர்ஸுகள் வரிசையில் நிற்கிது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கூட அவருடைய மனைவிமார்கள் வந்து தேனுடைய விஷயத்திலே, அல்லாஹ்வுடைய தூதரே உங்களுடைய வாயிலே தேனுடைய வாசம் வருகிறது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதரின் 2 மனைவிமார்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இன்னொரு மனைவிமாரும் சேர்ந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஒரு பொய்யை சொல்லி விடுகிறார்கள். அதனுடைய விளைவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இனி நான் தேனே குடிக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்து விடுகிறார்கள். அதை பின்னால் அல்லாஹ் திருமறையில் வசனத்தை இறக்கி அல்லாஹ்வுடைய தூதருக்கு அறிவித்து காட்டுகிறான். அப்ப அவர்கள் சொன்னபோது கூட அந்த பொய்யை அல்லாஹ் அடையாளம் காட்டி திருமறையிலே வசனத்தை இறக்கி விடுகிறான் என்றால் பொய்யை எந்த ரூபத்திலும் எப்படிப்பட்ட இடத்திலும் islam ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த நாவிலிருந்து வரக்கூடிய விபரீதங்களில் மிக மோசமான விபரீதமாக இந்த பொய் இருக்கிறது. எனவே பிறரை குறை கூறுவது, பிறரை கேலி செய்வது, பிறருடைய குறையை ஆராய்வது, ஆய்வு செய்வது, பிறரை புறம் பேசுவது, பிறருக்கு எதிராக பொய் பேசுவது, நம்முடைய வளமையில் ஒன்றாக பொய்யை மாற்றிக்கொள்வது, மோசடியான வியாபாரம் செய்வது, இது போன்ற அத்தனை நாவுடைய விபரீதங்களிலிருந்தும் நாம் விலகி இருந்து இந்த நாவிலிருந்து ஃபல்யகுல் ஹைரன், பேசினால் நன்மையை பேசுவோம், அவுல யஸ்முத், இல்லை என்றால் வாய்மூடி இருப்போம். இப்படி இந்த நாவை பாதுகாத்து பேணி கொண்டு பாதுகாத்ததின் மூலமாக அல்லாஹுடைய தூதர் நமக்கு வாக்களிக்கக்கூடிய சொர்க்கத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.